திமுக காரன் கதறான். கதறலின் வெளிப்பாடு சில நாய்கள், இந்த குமுதம் பத்திரிகை போல வெறி நாய்கள், சொறி நாய்கள்லாம் பேசுது. இதை பார்த்து தேமுதிக தொண்டன் ஒவ்வொன்றும் சிரிச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ளம் நாடி இல்லம் தேடி பிரச்சாரத்துக்கு போகின்ற நமது கழகத்தினுடைய போர்வால் கள போராளி பிரேமலதா விஜயகாந்த் நானூறு கோடி ரூபாய் கட்டிய ஏவா வேலை கிழிச்சு தொங்க விட்டது. பொன்முடிய உங்க அப்பா வீட்டு பணமா, உனக்கு எப்படி அமைச்சர பொன்முடி உனக்கு எப்படி அப்படின்னு கேட்டது. பத்து ரூபா செந்தில் பாலாஜி கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு மாவட்டங்களை எவ்வளவு கேவலமா வச்சிருக்கிற, தூய்மை இல்லாத வச்சிருக்கிறியே கேவலம் கட்டவனே செந்தில் பாலாஜின்னு சொன்னது. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத திமுக இந்த ஐ டீமா, அவங்க ஆத்தா டீமு, அந்த டீம்ல இருந்து ஒரு தேவடியா பத்த புள்ள இடையில வந்து கூவுது, விஜயகாந்த் வந்து சாதாரண ஒரு நடிகர், சாதாரண நடிகன் தான்டா, உண்மையிலே மக்களிடம் பேராதரவை பெற்ற ஒரு நடிகன், மகத்துவமான நடிகன்.